என்ன தருமை சகோதர சகோதரிகளா, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள் பயிற்சியை செய்திருக்கிறோம். ரெண்டு தாட்டி ரெண்டாயிரத்தி நானூறு தாட்டி இப்போ நம்ம செய்து வேர்க்க விட்டுருக்குறோம். ஒவ்வொரு முறையும் தினம் தினமும் கொழுப்பை கரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதோடைய அடையாளத்தை தான் பார்க்குறீங்க. இதுக்கப்புறம் எடுத்துக்க வேண்டிய டயட்டை தெளிவாக தினம் தினமும் நான் என்ன பண்ணுறேன்னா ரீல்ஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் மெயின் வீடியோலையும் போட்டுட்ருக்கிற பயிற்சியை மட்டும் பார்க்குறவங்க நிறைய கேள்வி கேட்குறீங்க. இங்கே பயிற்சி மட்டும் கிடையாது, உணவு, உடற்பயிற்சி, வாழ்வியல் அப்படிங்கிறது டோட்டல் குரு வைத்திய வாழ்வியல் எங்களுக்கானது. ஸோ இது உங்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்குறதுன்னு அர்த்தம் இல்லை, புரியுதுங்களா? எனக்கானதும் என் குடும்பத்துக்கானதும் என்னுடைய அடுத்த வாரிசுகளுக்கானதும் வருங்கால சந்ததியினருக்கானதுமாக நான் எனக்கானதை வரையறுத்து ப பயணிச்சிட்டு இருக்கிறேன். அதில் எனக்கு நல்ல பலன் கிடைக்கிது. இந்த உலக மக்கள் முன்னாடியும் வைப்போம். விருப்பப்படுறவங்க அவங்க சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்று கொள்ளட்டும் அப்படின்னு ஒரு பொதுநல நோக்குக்காக. ஸோ உங்களுக்கு வேணும்னா நான் செய்து காட்டுறதுல எல்லா விஷயத்தையும் தகவலையும் சொல்லியிருப்பேன். அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏதாவது புரிதல் ஏற்படுத்திட்டு எனக்கு இது ஏற்றுக்கும் இல்லை இது ஏற்றுக்காது அப்படின்னு நீங்களே சுய முடிவு எடுத்துட்டு பண்ணணும். திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபைனலாக இந்த வேர்த்ததோடைய அளவை வழக்கம் போல் காட்டுறோம். இப்போ ஃபுல் பாடி ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு யூடியூப்பில் ஏற்கனவே பார்த்துருப்பாங்க, கன்டினியூஸாக பார்த்துட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் இது கட் ஆயிருச்சு. ஸோ அதனால் ஃபேஸ்புக்கு கட்டானதை திருப்பியும் செஞ்சுட்டு ஃபைனலாக இதுக்கு என்ன செய்யறதுங்கிறதையும் சொல்லிடுறேன். கன்டினியூஸாக லைவ் வந்துட்டு இருக்கிறதுக்கு பார்க்குறவங்களுக்கு, ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நீங்கள் கட்டானதை நம்ம யூடியூப் சேனலில் கன்டினியூஸாக வந்துட்டு இருக்குது, இது வரைக்கும் கட் ஆகலை. ஸோ அதில் பார்த்து நீங்கள் பலன் பெறலாம். ஸோ இப்போது நம்ம தண்டால் எடுக்கிறதுலையே தான் தெளிவாக பாருங்கள். நம்ம முதல்ல நார்மலாக என்ன பண்ணுவோம், இப்படி தானே எடுப்போம். அதை வந்து இனி வந்து அதிகமாக தவிர்த்துருங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கரில் மட்டும் ஊனி நின்றுட்டு இங்கே பாருங்கள், இப்படி கீழே இப்படி வந்து இப்படி பெண்டா இப்படி பெண்டானீங்கன்னா உங்களுடைய அடி வயிறு தொப்பை தொப்புளுக்கு கீழே இருக்கிற அந்த கொழுப்பு எல்லாம் நல்லா கரையும். ஸோ அதே நேரம் நம்ம தண்டாலால் எடுக்கக்கூடிய என்ன பலன் கிடைக்குமோ அதுவும் கிடைக்கும், பேக் வெரிகோசைன் வரைக்கும். ஸோ ஹோல் பாடிக்கான பர்ஃபெக்ட் ஒர்க் அவுட்டு அவர் குரு வித்தால உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது. வேணும்னா பயன்படுத்தி பலன் பாருங்க. இப்போ நான் ஒரு பன்னெண்டு பண்ணிக்கிறேன் பாருங்க. மறுபடியும் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி நிறுத்துங்க. கையும் விரலும் மட்டும், காலில் இருக்கிற விரல் மட்டும்தான் இருக்கணும்.
So twelve breath. So இந்த ஒர்க் அவுட்டை பண்ணிட்டு இதை பண்ணி பாருங்க, வேற லெவலில் வேர்க்கும், கொழுப்பு அப்படி கரையும். ஓகே, இப்போ மூணு பிரீத்தில் நம்ம இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வரணும். ஸோ பயிற்சி எடுத்துகிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் ஜெம்சி மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கு போக முடியும். அந்த பேசாமல் இருந்தால் டக்குன்னு பண்ண முடியும். பேசிட்டு மறுபடியும் நான் ஒர்க் அவுட்டுக்கான பிரீத்தை கொண்டு போகையில் இடையில ரெண்டு பிரீத் விட்டு தான் ஆக முடியும். ஸோ நான் கன்னியூஸாக ஒரு நாள் மௌன அஞ்சலி மாதிரி உங்களுக்கு பேசவே பேசாமல் என் ஒர்க் அவுட்டை கன்டினியூஸாக செய்து காட்டுறேன். குடும்ப உறவுகள் மட்டும் அதை பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இது முடிஞ்சது. ஃபைனலாக இதுலேருந்து ரிலீஃப் ஆகிறது வழக்கம் போல் பைல்ஸுக்கானதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்துட்டு போகிறவங்க அதை மறக்காமல் செய்துக்குங்க. அதாவது அதுக்கான ஒர்க் அவுட் ஒன்று இருக்கும், அதை செஞ்சுக்கங்க. இந்த இதில் நம்ம பலூன் மாதிரி இந்த சிங் முத்திரையில் உட்காந்துருக்கிறது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய இன்னைக்கு நீங்கள் இந்த எடுத்து போடுற வெர்ஷனில் பார்க்குறவங்க இன்னைக்கு லைவில் ஸ்டார்டிங்லேருந்து பண்ணியிருப்போம். மூணாவது set, every three set once வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா நேராக இருக்கிற இயக்கத்தை தலைகீழாக மாற்றி சைக்கிள் ஃபார்வேர்டும் பேக்வேர்டுலேயும் நம்ம காலை ரொட்டேட் பண்ணி பண்ணியிருப்போம் ஆறு முறை. ஸோ அது செய்துட்டதுனால இந்த இதுவும் இந்த மசாஜும் இந்த பத்மாசனத்தில் உட்காந்துட்டு பலூன் மாதிரி விடுற மூச்சும் நம்மளுக்கு தேவையில்லை. ஓகே, ஸோ சேஞ்ச் பண்ணிகிட்டே போகணும். ஒரே மாதிரி பண்ணால் உடம்பும் பழகிரும், வேறு ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ முக்கியமாக எடுத்து போட்டதோடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, கன்டினியூஸாக லைவில் பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கங்க, நேராக நம்ம இப்படி தான் நின்றுட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இப்படி தான் இருப்போம். இல்லைன்னா இப்படி குப்புறப்படுத்துக்குவோம், இல்லை மல்லாக்கா படுத்துக்குவோம், சைடில் ஏதாவது ஒன்று என்ன ஒழிய தலைகீழாக நம்மளுடைய உடலை மாற்றுறதுக்கான வாய்ப்பே இல்லை. பயிற்சி செய்கிறவங்களுக்கு இருக்கும், மற்றபடி ஏதாவது விளையாட்டு ஜிம்னாஸ்டிக்கு அந்த எக்ஸப்ஷனை விட்டுருங்க, நம்மளை மாதிரி இருக்கிறவங்கள கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்காகவே என்ன பண்ணுறோன்னா தலைகீழாக நின்று, குறிப்பாக இந்த ஜீரண மண்டலம் புவியீர்ப்பு விசையை நோக்கி இப்படியே ஈர்த்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா கீழே, அதைய ரிவர்ஸில். ஸோ இப்படி எப்படி சொல்கிறதுங்க, கிராவிட்டி ஃபோர்ஸ் யூஸ் ஆகிட்டு இருக்கிறத இப்படி யூஸ் பண்ணுறோம். அதுக்கு தான் வந்து எப்படி சொல்கிறதுங்க, தலைகீழாக ம் ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம படுத்துட்டு சைக்கிளிங் பண்ணுறோம். ஸோ அப்போ என்ன ஆகுனா இப்படி இருக்கும் கிராவிட்டி ஃபோர்ஸு. ஸோ நம்மளுக்கு இந்த கொழுப்புக்கு எல்லாம் குடல் மேலே படிஞ்சிருக்கிறது, இந்த கீழ் சைடெல்லாம் இருக்கிறதெல்லாம் இப்படியே இருந்ததை இப்படி நம்ம கீழ் நோக்கி கொண்டு வரோம். ஸோ இப்படி மேலேயும் கீழேயும் அதைய எப்படி சொல்கிறதுங்க, டிஸ்லொகேட் இருக்கிறத இப்படி இப்படின்னு மாற்றுவோம். இப்போ நம்ம ஒரு பாட்டில் கழுவுறதுன்னா தண்ணியை ஊற்றி இப்படி இப்படி ஆட்டுவோம் தெரியுங்களா? அந்த மாதிரி இப்போ இது தலைப்பகுதின்னு வச்சுக்கோங்க. இப்படி குதிச்சதை போய் இப்படி திருப்பி இப்படி சைக்கிளிங் பண்ணுறோம். ஸோ அப்போ என்ன ஆகும், தலை கீழே, ஹெட்டு டவுனு, லெக்கு மேலே. ஸோ இப்படி எக்ஸசைஸும் பண்ணுறோம், இது நார்மலாக இத்தனை நாளாக இப்படி பண்ணிட்டு இருந்தோம், இப்போ இப்படி திருப்பி இப்படி எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ இங்கே வகுறு தடை இருக்கிறதா கற்பனை பண்ணிட்டீங்கன்னா தலைகீழாக திருப்பி பண்ணுறப்போ ஒரு நல்ல ஒர்க் அவுட் கிடைக்கும். குறிப்பாக உதர விதானம், உதர விதானம் ஓகே. ரெண்டாவது பெரிகார்டியம் ஜவ்வு, இதயத்துடைய மேலுறை, சரிங்களா? இப்படி நல்லா மேலே கொண்டு வரணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வயதாக வயதாக இங்கே இருக்கிற தசைகள் வந்து தங்களுடைய இறுக்கத்தை இழக்க இழக்க எது எது எங்கெங்க இருக்குதோ அங்கங்கே இருக்காது, தொங்கிட்டு போயிடும், சரிங்களா? உதாரணத்துக்கு இரைப்பை உள்பட சிறுகுடல் பெருகுடல் உள்பட சிலருக்கெல்லாம் இரண்யா இந்த குடல் இறக்கம் வருது இல்லைங்களா, அந்த தொப்புள் வீங்கிட்டே வெளியே தள்ளிட்டு வரும். அதெல்லாம் ஏன் வருதுன்னா இப்படியே வெயிட் தொங்கி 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 இங்கே இருக்கிற அந்த மசில்ஸோடைய சக்தி இறுக்கமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் குறைய குறைய பிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், இயக்கத்தை நல்லா இருக்கிறப்ப மாற்றி வச்சிட்டிங்கன்னா இங்கே எல்லாம் ஸ்ட்ராங் ஆகி நம்ம சின்ன வயசுல நம்மளுக்கு காண்டவன் படைச்சப்ப எது எது எங்கெங்கே இருக்குமோ அங்கங்கே திருப்பி வச்சுக்கிறோம், இளமையாக இருப்போம். நூற்றி முப்பது வயசு வாழணும்னா சும்மா வாழ முடியாது. இன்றைய காலகட்டத்தில் இந்த கார்ப்பரேட் அடிமை வாழ்க்கைக்குள்ள நம்ம தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையை எடுத்துட்டு முனிவராக காட்டுக்குள்ளே போய் உட்காந்து சித்தர்கள் மாதிரி வாழ்ந்தா ஈஸியாக வாழ்ந்துடலாம். ஆனால் இங்கே வாழ்ந்து காட்டணும். இங்கே கிடைக்கிற வெள்ளைக்கோழி முட்டை, இங்கே கிடைக்கிற பிராய்லர் கோழி, சரிங்களா, இங்கே கிடைக்கிற அத்தனை ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணது, கெமிக்கல் கலந்தது, நம்ம கலக்காதது தான் தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். எந்நேரம் விளக்கெண்ணெய் விட்டுட்டு பண்ண முடியாது இல்லைங்களா. ஏதாவது ஒரு நேரம் கலந்து வந்தாலும் நம்ம பவுன் ஃபுட்ஸுடைய பவுன் அம்மாவுடைய அற்புதமான ஆராய்ச்சி தகவலான பாரம்பரிய உணவு தயாரிப்பு முறைகள், குரு வைத்திய உணவை மருந்தா தயாரிக்கிற அந்த டெக்னிக்கையும் வச்சுக்கிட்டு வாழ்ந்து காட்டணும். அப்படி ஒரு பெரிய ரிசர்ச்சை உங்கள் முன்னாடி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே பல ரிசர்ச்சை உங்கள் முன்னாடி சக்ஸஸ்ஃபுல்லாக காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ யார் யாருக்கு எது எது எப்போ தேவையோ அதை அதை அப்பப்போ உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். இப்போ இதுலேருந்து ரிலீஸ் ஆனது டக்குன்னு பண்ணிடாதீங்க. ஸோ இதை ஃபைனலாக பண்ணிக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி வளையுதுன்னு பாருங்கள். தண்டு வடம் மூச்சு எப்படி விடணுங்கிறது ஃபைனலாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. இப்படி பின்னாடி பெண்டாகி நிற்கல ஆசனவாய் ஓப்பன் ஆகணும், தலையை மேலே தூக்கி மூச்சை வெளியே விடணும், அடி வயிறு இறுகணும். அதே மாதிரி இப்படி குனியிலையும் அடி வயிறு இறுகணும், மூச்சு நல்லா வெளியே போகணும், ஆசனவாய் மூடிக்கணும். ஓகே, இப்போ எடுத்து போடுற வெர்ஷனில் அந்த ஃபேஸ்புக்கில் கட்டாயி கட்டாயி வந்ததுனால அந்த சைக்கிளிங் ஓட்டுறதை மட்டும் தெளிவாக உங்களுக்கு ஒரு முறை காமிச்சிடுறேன். லைவ்ல யூடியூப்ல போகிறவங்களும் பொறுமையாக பார்த்துங்க. இப்போ பாருங்க, நேராக இருக்கக்கூடிய இயக்கத்தை தலைகீழாக மாற்றுதல். ஓகே, சைக்கிள் ஃபார்வேர்டில் மிதிப்பு இல்லைங்களா, அதை மிதிங்க. கை வழுக்குது, பின்னாடி வேர்த்து இருக்குது இல்லையா மக்களே.
பன்னெண்டு மணியாச்சு. ஆப்போசிட் இறக்கத்துலையெல்லாம் நமக்கு சைக்கிள் எப்படி ரிவர்ஸில் காலை சுற்றிட்டே போவோம் இல்லைங்களா, ஸ்டைலாக அந்த மாதிரி. ஓகே, அவ்வளோதான். இதை வந்து ஆறு முறை செய்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வழக்கமாக செய்கிற குரு வித்தை பயிற்சி இருக்கு இல்லைங்களா, அதை செய்துட்டு எவ்வரி த்ரீ செட் ஒன்ஸு வழக்கமாக தொங்குறது, புல்லப்ஸ் அது இதெல்லாம் பண்ணியிருப்போம் அப்டமனுக்கு. இன்னைக்கு தான் முதல் முறையாக முப்பத்தி ஆறாவது நாள் நேராக இருக்க இருக்கிற இயக்கத்தை தலைகீழாக சேஞ்ச் பண்ணி ஃபஸ்ட்டு முறை செய்து காண்பிச்சிருக்கிறோம். நோட் பண்ணிக்கங்க. இது இனி எப்பப்போ செய்யறதுன்னு அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. ஃபேஸ்புக்கில் இது வரைக்கும் கட்டாய கட்டாய் வந்துருச்சு. யூடியூப்பில் இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அனைத்து குடும்ப உறவுகளுக்கு நன்றி. மறக்காமல் நாலு பேருக்கு கொண்டு போய் இன்றைக்கி சேர்த்துங்க. அவங்க உடனே இன்றைக்கி ஃபாலோ பண்ண மாட்டாங்க, தொடர்ந்து காண்பிச்சுக்கிட்டே இருங்க. நம்மளுடைய ரிசல்ட் இன்னி மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து வெவ்வேறு மாதிரி மாறையில் தான் அவங்களுக்கு நம்பிக்கை வரும். ஸோ எல்லா மக்களையும் பலன் பெற வைக்கிறதுக்காக ஒரு அன்பு வேண்டுகோள், எல்லாத்துடனும் பகிர்ந்து கொண்டு அவர்களையும் பலன் பெற செய்யுங்க. எடுத்து போடுற வெர்ஷனில் பார்த்தாலும் சரி, லைவில் பார்த்தாலும் சரி, ரீல்ஸு ஷார்ட்ஸு எதில் பார்த்தாலும் சரி. நன்றி, வணக்கம் மக்களே.